Praise the Lord. இந்த மே மாதத்தில் ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். First John chapter four verse four. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா, ஆமென். இந்த காலை வேளையிலே கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் தேவாதி தேவனை நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவருடைய வசனத்துல நம்ம வாசிக்கும் போது அருமையாக அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறாரு. இந்த ஃபுல்லாவே இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். தேவ ஆவியை நீங்கள் எதினாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற எந்த ஆவியும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனாலே உண்டானது அல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே. அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கலாம். ஆமென். நமக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவர். எவ்வளோ கள்ள தீர்க்கதரிசிகள், அந்திய ஆவிகள் இந்த உலகத்துல இருந்தாலும் அது எல்லாம் நம்ம ஜெயிக்க முடியும். எப்படி ஜெயிக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையினால நம்ம ஜெயிக்க முடியும். அதை தான் இந்த இடத்துல வாசிக்கிறோம். பிள்ளைகளே, நம்மெல்லாம் யாரால உண்டானவர்கள்? தேவனால் உண்டானவர்கள். தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும், இந்த உலகத்தில் இருக்கிற பிசாசை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் பெரியவர் என்பதை நம்புகிறீர்களா? இந்த உலகத்துல பல காரியங்கள் நடக்கலாம். பிசாசுக்கு வல்லமை உண்டா என்று கேட்டால் அவனுக்கு நிச்சயமாக அநேக காரியங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எவ்வளோ காரியம் அவனுக்கு அழிக்கிற வல்லமை இருக்குது, கொல்லுகிற வல்லமையும் இருக்குது. ஆனா யாரையும் போட்டு நெரிச்சு கொள்ள முடியாது. ஆனா அவன் என்ன செய்கிறான்? மனசுல அந்த அந்த மாதிரியான நினைவுகளை தூண்டி அப்படியாக கொலை செய்கிற ஒரு காரியம் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்படியான இருக்கிற சத்துருடைய கிரியைகள் நிரம்பி இருக்கிற இந்த உலகத்துல நம்ம வாழுகிறோம். எங்க பார்த்தாலும் பலவிதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் நெருக்கங்களும் நம்ம இருதயமே சோர்ந்து போகிற அளவுக்கு, குடும்பங்களை பிரிக்கிற அளவுக்கு, இருதயங்கள் எல்லாம் ஒன்றில்லாம போகிற அளவுக்கு சத்துருடைய கிரியைகள் அதிகமாகி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலும் நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் பெரியவர். ஆமென். இந்த உலகத்துல இருக்கிற அவனிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், எங்க வீட்டுல ஒரே சத்துருடைய போராட்டமா இருக்குது, ஒரே குழப்பமா இருக்குது, சமாதானமே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்குது, அப்படி ஏதோ ஒரு சத்துருடைய போராட்டத்தை நான் உணர்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? பிரியமானவர்களே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். ஆமென். நமக்குள்ள இருக்கிற நம்முடைய தேவன் அவர் எப்படிப்பட்டவர்? அவர் பெரியவர். He is a mighty God. அவர் பெரியவராய் இருக்கிறார். சத்துருடைய அதிகாரத்தை எல்லாம் உரிந்து போட்ட தேவன், அவனுக்கு இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் அதமாக்கி போட்டார். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு வெளிப்பட்ட தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். ஆமென். இயேசுவின் நாமத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? சத்துருடைய கிரியைகளை அழிக்க முடியும். இயேசுவின் ரத்தத்தை கொண்டு நம்ம அழிக்க முடியும். நல்லா கடிந்து இயேசுவின் நாமத்துல நல்லா கடிந்து ஜெபம் பண்ணுங்க. வீட்டை சுற்றிலும் ஆண்டவருடைய ரத்தத்தை தெளித்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. விசுவாசமா ஜெபிங்க. ஜெபிக்க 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 எல்லா சத்துருடைய கிரியைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆமேன். நம்ம பயப்படக்கூடாது, நம்ம சோர்ந்து போகக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார். கர்த்தர் நமக்குள்ள இருக்கிறார். ஆண்டவர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம், பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?